அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பலாப்பழம் வாங்குறதுக்காக நம்ம பக்கத்தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி காய் பிடிச்சிருக்குதுன்னு. பலாமரம் காய்க்குமா நம்ம ஊருக்கு, அதெல்லாம் காய்க்காது அப்படின்னு எல்லாம் வந்து நிறையா சொல்லிகிட்டே இருப்பீங்க. எனக்கும் ஒரு புரிதலும் இல்லை. ஏன்னா யாரும் பலாமரம் வச்சே பார்க்கல. நான் வந்து நடும்போதே நல்லா காய்க்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் வைப்பணுங்க. அந்த மாதிரி இது பாருங்க, நல்லா காய்ச்சிருக்குது. இது தேன் பலா வெரைட்டிங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குது பலா. ஒரு 2 பழம் வாங்கிட்டு போகலாம்ட்டு தான் வந்திருக்கிறேன். இங்கே நிறையா பேர்த்துக்கு வந்து ஆசை இல்லைங்க, எல்லாம் வெறி கிளம்பிடுது. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து வெறி. இந்த மாதிரி பலாமரம் மாமரமெல்லாம் வச்சு காய்க்கணும்னு நினைக்கிறது ஆசை, ஆசைப்படணும். ஆனால் வந்து வெறிங்கிறது வந்து கண்ணு மண்ணு தெரியாமல் ஆகி போயிருமில்லைங்க. என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் எல்லாமே வேணும் அப்படின்னா அது சொல்ல தெரியாது. மாமரம் வேணுமா, பலாமரம் வேணுமா, வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னா அப்படி இல்லை, எல்லாமே வேணும் அப்படின்னா அது எல்லாமே கிடைக்காதில்லைங்க. அந்த மாதிரி போன வீடியோ போட்டிருப்போம், சண்முகண்ணனுடைய பலாமரம். அது 5 அடிக்கு ஒரு பலாமரத்தை நட்டு விட்டுருக்கிறாரு. அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊரில் பலாமரமெல்லாம் காய்க்கிங்களா மோகன்ராஜ்னு கேட்டார். கட்டாயம் காய்க்குமுங்க, எல்லாம் கண்ணு முன்னாடியே பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லாவே காய்க்காமெல்லாம் போகாது. மரத்தை நட்டால் சரி. இப்போ ஏறி நான் பலாப்பழத்தை வெட்டுறனுங்க. முத்தி இருக்குது பலா. ஒவ்வொன்றா ஏறி நம்மளுக்கு நல்லா முத்தின காயாக பார்த்து வெட்டலாம். பலாமரம் நடும்போது இங்கே எல்லாமே சரளைக்காடுங்க. செம்மண் சரளையாக இருக்கிறதுனால ஒரு 5க்கு 5 ஒரு 7-8 அடியால் குழி எடுத்து பலாமரம் நடுற இந்த அடுத்த வருஷம் நடுறோம்னா இந்த வருஷமே நல்லா குழி எடுத்துக்கோணுங்க. ஜேசிபி விட்டு குழி எடுத்து அதில் வந்து இந்த மக்கர குப்பையெல்லாம் போட்டு மூடி வச்சு நல்லா தண்ணி விட்டுட்டே இருக்கணுமுங்க. அப்படி தண்ணி விட்டுட்டே இருந்தால் மரம் வந்து நல்லா பிளத்துக்கு. இப்போ ஏறி வெட்டலாம், வெட்டிட்டு அப்புறம் பேசலாங்க.
அப்படியே இருக்கிறீங்களா?
அப்படியே இருக்கிறேங்க.
அது இதுல அன்னைக்கு பிடிச்சி இழுத்து விட்டேன் எனக்கு.
அதை வெட்டலாங்க மாமா.
ஆ ஆறுங்க. அப்புறம் எல்லாம் வம்பா போயிடும். பால் ஒழுகுது.
அதே
இருங்க.
ஒன்று பிக்க கூடாதுங்க.
ஓனி பிச்சன்னு.
இல்லை, அரைக்காய் முக்காக்காய் ஆகிடுது.
கீழே வாங்க. ஒழுகத்தான் ஜெயிக்கும். இன்னொரு ஸ்டெப் கீழே வை.
இருங்க, இருங்க, வைக்கிறேன், வைக்கிறேன், வைக்கிறேன்.
முடியாதில்ல. இன்னொரு நாள் ஆகணும்.
இப்போ ஒரு நாலஞ்சு பலாப்பழம் வெட்டுனா மாமாவுக்கு கொடுத்துட்டு இந்த மூணையும் நான் எடுத்துகிட்டு போக போகிறேங்க. போய் இதை பழத்தோடனே அறுத்து அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பாருங்கள். பலாமரம் நடுங்க, அருமையாக வருமுங்க. வராத நல்ல இங்கே எதுவுமே இல்லை இந்த பூமியில், எல்லாமே வரும். இயற்கை நம்மளுக்காகத்தான் எல்லாத்தையும் படைச்சி வச்சுருக்குது. அந்த புரிதலே எல்லாமே எல்லாம் தட்டி நிரவிட்டோம். இப்போ நன்றி, வணக்கம்.